அப்ப அவன் கேள்விப்படுறான், இதெல்லாம் ஒரு பெரிய ஜுஜுபி, பெரும் பணம் குஜராத்தில் சோமநாதர் கோவில் இருக்கிறது. அவன் நினைக்கிறது சரி, சோமநாதர் ஆலயம் தான் முழுக்க முழுக்க அந்தணர்களால் பார்ப்பனர்களால் வைக்கப்பட்ட ஒரு கோயில். மற்ற கோயில்கள்லாம் ஒரு சாதாரண நிலையில இருக்கு. 2000 புரோகிதர்கள் அந்த கோயில் இருக்காங்க. இங்க சோமநாதர் ஆலயத்துல 10,000 கிராமங்கள் அந்த கோயிலுக்கு உட்பட்டு இருக்கு. 3000 தேவதாசிகள் இருக்கிறதா சொல்லப்பட்டது. எப்படிப்பட்ட ஒரு கோயில் பாருங்க. அந்த எண்ணிக்கை வச்சுதான் கோயிலுடைய இது இவ்வளவே சொல்றாங்க. அவ்வளவு செல்வம் அங்க இருக்குது, அதை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரும் படையை திரட்டிட்டு வர்றான் Ghazni Mahmud. நோக்கம் வேறு ஒண்ணுமே இல்லை, கொள்ளை அடிக்கணும். அதே மாதிரி கொள்ளை அடிக்கிறான். கோயிலை அவன் சேதப்படுத்தலை. எங்க பணம் இருக்கிறதோ அந்த ஒரு சிலை, பெண் சிலைன்றாங்க, அந்த சிலைக்குள்ள அவ்வளவு வைரமும் வைடூரியம் இருக்குது. இந்த ரொமிலா தப்பார் ஒரு புத்தகம் ஒன்று எழுதினாங்க. அதாவது எப்படின்னா, the voice of history அப்படிங்கிற அந்த புத்தகத்துல ஏன் இந்த கஜினி முகமதை தப்பிதமாக உருவகப்படுத்துறாங்க கொள்ளைக்காரன்னு. அந்த காலகட்டத்தில் எல்லா மன்னர்களுமே போய் கொள்ளையடிச்சுட்டு பணத்தை எடுத்துட்டு வந்தான். ஆனால் இவனை ஏன் தப்பிதமாக வரலாற்றுல பதிவு பண்றாங்கன்னா, இவன் கொள்ளையடித்தது பார்ப்பனர்களுடைய கோயில்.